Booker T. Washington அப்படின்னு கருப்பர் இனத்தை சேர்ந்த ஒரு நபர். கருப்பர் இனத்திற்கு பள்ளிக்கூடங்கள் இல்லாத காலம் அது. ஒரு ஏப்ரஹாம் லிங்கன் வரதுக்கு முன்னால காலம், கல்வி கிடைக்காத காலம், படிப்பு கிடைக்குமா படிப்பு கிடைக்குமான்னு குழந்தைங்க தேடிட்டு இருக்கிற காலம். ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா குழந்தைங்களும் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது கருப்பர் இனத்தை இந்த குழந்தைங்களுக்கு கல்வி இல்லாத காலம். தொழிற்சாலையில வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது 4 பேர் பேசுறது இந்த குழந்தை கேக்குது. என்ன கேக்குது? பக்கத்துல ஊர் இருக்கு, கருப்பர் இனத்திற்காக பள்ளிக்கூடம் இருக்கு, அங்க போனா மத்தியானம் வேலையும் செய்யலாம், காலையில படிக்கவும் படிக்கலாமா. 8-10 வயசு கூட ஆகல, சந்தோஷம் தாங்க முடியல. தகப்பன் கிடையாது அந்த பையனுக்கு. ஓடி போய் அம்மா கிட்ட கேக்குறான். அம்மா நோய்வாய்ப்பட்ட அம்மா, எப்பவுமே இருமிட்டு இருக்கிற அம்மா, எங்கேயோ உழைச்சு கொண்டு வர அம்மா. அம்மா சொல்றாங்க, உனக்கு ஆசையா இருந்தா போடா. குழந்தைக்கு நல்லா தெரியும், படிப்பு ஒரு பக்கம் இழுக்குது, எங்கேயாவது போய், அதுவும் அடுத்த நான் ஊர்ல இருக்கு, இட்ஸ் இந்த நெக்ஸ்ட் ஸ்டேட், கண்டிப்பாக போயிட்டு வரும்போது அம்மாவை பார்க்க முடியாதுன்னு தெரியும். ஆனாலும் ஒரு சட்டு துணி எடுத்து கையில வச்சுட்டு குழந்தை போறான். அவ்வளவு தூரம் நடந்து போறான். யாராவது வண்டியில ஏத்துனாங்கன்னா வண்டியில ஏறிக்கிறான், இறக்கி விட்டாங்கன்னா இறக்குறான். சாப்பாடு கிடையாது, துணிமணி சரியா கிடையாது. 4 நாள் 5 நாள் நடந்து நடந்து உடம்பு பூரா புழுதி. அப்படியே போய் ஒரு ரோட்டோரத்துல தூங்கி போயிடுறான். அடுத்த நாள் காலையில எழுந்துச்சு பார்த்தா அது பெரிய ஒரு போர்ட், அது it's harbour. அப்பதான் ஏதோ ஒரு ஷிப் வந்திருக்கு, டவுன்லோட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாம். குழந்தைக்கா முதுகும் வயிறும் ஒட்டுது. உனக்கு என்னைக்காவது அப்படி ஒரு அனுபவம் உண்டா? சாப்பாடு இல்லாத அனுபவம் உண்டா? பசி என்னைக்காவது அனுபவிச்சிருக்கியா? பசி அனுபவிக்காதவங்களுக்கு உணவினுடைய ருசி எப்படி தெரியும்? நான் கேக்குற கேள்வி உனக்கு புரியுதா? ஒருவேளை பசிச்சாதானே அந்த ஒத்தொத்த மணியினுடைய வேல்யூவும் உனக்கு தெரியும். உனக்கு பசிக்கிறதுக்கு முன்னாலேயே சோறு கொடுத்து சோறு கொடுத்து சோறு கொடுத்து பசியினுடைய அழகு கூட தெரியாமல நீ வளர்ந்துட்டு இருக்க. இந்த குட்டி பையனுக்கு முதுகும் வயிறும் ஒட்டி போச்சு. அப்படியே பிடிச்சிட்டு எழுந்திருக்கிறான். பார்த்தா அங்க அப்படியே எல்லாம் டவுன்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஷிப் கேப்டன் கிட்ட போய் நிக்கிறான். I would like to have some work. Captain மேலும் கீழும் பாக்குறாரு. எலும்பு மாதிரி இத்தினூண்டு ஒண்ணு, உனக்கு என்ன வேலை பண்ண முடியும் அப்படின்னு. ஆனா கண்ணுல பாத்தீங்க அப்படின்னா அகத்தின் அழகு முகத்துல கண்ணுல தெரியும். அவ்வளவு தீவிரமா இருக்கு கண்ணு, நெருப்பு மாதிரி இருக்கு ரெண்டு கண்ணும். கண்ணை பார்த்தா நம்பிக்கை வருது அவருக்கு. Okay, do whatever you can. பையன் ஏதோ மூட்டை ஏத்தி இறக்கி எல்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் காசு கிடைக்குது. He takes that money and gets his breakfast. பிற்காலத்துல பெரிய ஆளா ஆனதுக்கு அப்புறம் அவருடைய ஆட்டோபயோகிராபிக்கல அவர் சொல்றாரு, I have eaten so many delicious food at many places, but that food which I got out of my own earnings was the most delicious one. என் உழைப்பினால் எனக்கு கிடைத்த உணவு இருக்குல்ல. சரி, அப்புறம் நேர பள்ளிக்கூடத்துக்கு வந்தாச்சு. கருப்பர் இனத்தை சேர்ந்த குழந்தைங்க படிக்கிற பள்ளிக்கூடம். வரிசையா குழந்தைங்க நிக்குது. எல்லாம் கொஞ்சம் பணம் உள்ள செல்வம் வாய்ந்த பணக்க அந்த கருப்பர் இனம். படிய படிய தலைய வாரி இருக்கு, சட்டை நீட்டா போட்டிருக்கு, கோட்லாம் நீட்டா போட்டிருக்கு. அப்பா பக்கத்துல நிக்கிறாரு, அம்மா பக்கத்துல நிக்கிறாரு. இப்படி நின்னுட்டு இருக்கு அந்த பள்ளிக்கூடத்துல அட்மிஷன். நம்ம கதாநாயகன் அப்பாவும் கூட இல்ல, அம்மாவும் கூட இல்ல, சட்டையெல்லாம் அழுக்கு, தலையெல்லாம் புழுதி, ஒரு துணி மட்டும் கையில வச்சுட்டு இப்படியே நின்னுட்டு இருக்கு. எல்லாரும் போக போக கடைசியா வந்து ஹெச்எம் ரூம் கிட்ட நின்னோடனே ஹெச்எம் இப்படியே பாக்குறாங்க. ரொம்ப கியூரியஸான ஏதோ ஒரு வினோதமான ஜீவன் மாதிரி பாக்குறாங்க. பார்த்துட்டு அண்ட் நம்மளுடைய கதாநாயகன் சொல்றான், I want admission. சிரிச்சுட்டே அவங்க சொல்றாங்க, okay go clean that room அப்படின்னு ஒரு பக்கத்துல இருக்க ரூமை காமிக்கிறாங்க. It's a recitation room. மனப்பாடம் பண்றதெல்லாம் வந்து சொல்றதுக்கான அறை. குழந்தை போறான், இந்த துணி எடுத்து வச்சுட்டு கூட்டுறதுக்கான தொடப்பம், துடைக்கிறதுக்கான மாப், தண்ணி, பக்கெட், என்னெல்லாம் வேணுமோ எல்லாவற்றையும் தேடி தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வரான். உன்னுடைய நர்சரி ரைம் உனக்கு ஞாபகம் இருக்கா? Jack and Jill went up the hill to fetch a pail of water. To bring is different from to fetch. Bring அப்படின்னா எங்க இருக்குன்னு தெரிஞ்ச ஒரு பொருளை கொண்டு வந்தா you bring it. தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்தா ஃபெச்சிங், ரைட்? போய் தேடி கண்டுபிடிச்சு எல்லாத்தையும் கொண்டு வந்து அந்த ரூமை துடைக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு தடவை, ரெண்டாவது தடவை, மூணு தடவை துடைக்கிறாரு. ஒரு தடவை துடைக்கிறது அழுக்கு போகிறதுக்காக துடைக்கிறது, ரெண்டாவது தடவை துடைக்கிறது ஆசிரியர் வந்து பார்க்கும்போது சுத்தமா இருக்கணும்னு, மூணாவது துடைக்கிறது நான் தொடச்சா எப்படி துடைப்பேன் அப்படின்னு காண்பிக்கிறதுக்காக. துடைக்கும் போது எங்கெல்லாம் நீங்களும் நானும் பார்க்க மாட்டோமோ இது அடியில எல்லாம் துடைக்கிறாரு. அங்க யாரும் பார்க்க போறது இல்ல, ஆனாலும் அழுக்கு இருக்குன்னு எனக்கு தெரியும் தானே. என்ன டெஸ்ட் பண்றதுக்கு என்ன வேணும்? நான் தானே என்ன டெஸ்ட் பண்ணணும். அவ்வளோ அழகா தொடச்சு பொருட்களை திருப்பி கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் போய் நிக்கிறாரு. ஹெச்எம் கேக்குறாங்க, he says it's done ma'am, you can come and see. அவங்க மேரின்னு பேரு. கையில அந்த ஹேண்ட் கர்ச்சீஃப் இடுப்புல இருந்து அப்படியே அந்த ஃப்ராக் அப்படியே அந்த ஃப்ராக் அடியில இருந்து எடுத்துட்டே she just smiles and comes. ரூமுக்கு வராங்க. ரூம் பார்க்கும்போது பளிச்சுன்னு தெரியுது. சிரிச்சுட்டே அந்த கர்ச்சீஃப் என்ன பண்றாங்க தெரியுமா? அங்க இருக்கக்கூடிய டெஸ்க்கு கடியில இப்படியே she runs the handkerchief. எடுத்து பார்த்தா ஒன்னும் ஒரு துளி டஸ்ட் இல்ல, அப்படியே வெள்ளையா இருக்கு. குழந்தை ஒன்னும் சொல்லல, பார்த்துட்டே நின்னுட்டு இருக்கான். She smiles and says you are admitted. அவர் பின்னால தன்னுடைய வாழ்க்கை வரலாறு சொல்றாரு, I have taken up so many entrance examinations in my life, but the toughest one was given by that headmistress asking me to clean that room. அந்த ரூமை சுத்தம் பண்ணுன்னு சொன்னாங்கல்ல, அதை விட கடினமான நுழைவுத் தேர்வை என் வாழ்க்கையில நான் பார்த்ததே கிடையாது. எவ்வளவு பெரிய விஷயம். And later on Booker T. Washington is admitted in the school. அந்த பள்ளிக்கூடத்துல காலை பொழுது முழுவதும் படிக்க உட்காருவாரு, மதிய பொழுது முழுவதும் அங்க இருக்கக்கூடிய அத்தனை வகுப்புகளையும் சுத்தம் செய்யணும். Booker T. Washington சுத்தம் பண்ணிருக்கான்னா அதுக்கு மேல சுத்தம் பண்ண ஒண்ணு கிடையாது. He becomes the minister of education later on. அவருடைய புத்தகத்துல அவர் மறுபடியும் சொல்றாரு, பெரிய நபர்களை பத்தி குழந்தைங்க கிட்ட பேசாதீங்க, ஒரு நாளாவது பெரிய நபர்களோடு குழந்தைங்களை வாழ விடுங்க. அது உங்க தாத்தாவாக இருக்கலாம், கொள்ளு தாத்தாவாக இருக்கலாம், மாமாவாக இருக்கலாம், உங்க வீதியில இருக்கக்கூடிய பெரிய மனிதராக இருக்கலாம். அந்த நபரோட ஒரே ஒரு நாள் வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பெரிய நபர்களாக இருப்பது எப்படி.
டாக்டர் APJ Abdul Kalam ஐயாவுடைய புத்தகங்களை படிக்கிறதுனால மேல வரமாட்டோம். அவர் உயிரோடு இருக்கும்போது அவர் கூட ஒரே ஒரு நாள் செலவழிச்சிருந்தீங்கன்னு வைங்க, அவருடைய ஒவ்வொரு விஷயத்திலையும் this is done by doctor APJ, this is done by doctor APJ முத்திரை குத்திட்டே இருப்பாரு. அப்போ அது டேபிளை துடைக்கிறதாக இருந்தாலும் பேசுறதாக இருந்தாலும் குழந்தைங்க கிட்ட எதுவாக இருந்தாலும் அவர் செஞ்சா அவர் செஞ்ச மாதிரி இருக்கும். அதைத்தான் உங்ககிட்ட நான் சொல்றேன். நாளைக்கு நீ பெரிய மருத்துவரா வருவ, அவ்வளவு நல்ல மருத்துவரா இருப்ப, அவ்வளவு கருணையுள்ள ஆளா இருப்ப. நீ அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட வந்துட்டு போகக்கூடிய பேஷண்ட் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எவ்வளவு நல்ல மனிதர், உங்க அப்பா அம்மா எவ்வளவு நல்லவங்களா இருந்திருக்கணும், உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் எவ்வளவு நல்லவங்களா இருந்திருக்கணும் அப்படின்னு எங்கேயோ உலகத்துல ஒரு மூலையில உன்னை யாராவது வாழ்த்தும் போது இங்க ஆசிரியருக்கு பொறையேறணும். ஏன்னா உன்னை உருவாக்கி உலகத்தின் கோடிக்கு அவங்க அனுப்பும் போது மனிதர்களை உருவாக்கி அந்த மனிதர்கள் மருத்துவர்களாகவும், மனிதர்கள் அரசியல்வாதிகளாகவும், மனிதர்கள் விஞ்ஞானிகளாகவும், மனிதர்கள் ஓவியர்களாகவும், மனிதர்கள் நடன கலைஞர்களாகவும், மனிதர்கள் இசை வல்லுநர்களாகவும் மாறும் பொழுது உலகம் மிக அழகாக இருக்கும். அப்போ உங்க பள்ளிக்கூடம் உங்ககிட்ட என்ன பண்ணணும்னு பாக்குறாங்க? உங்களை மனிதர்களாக முதல்ல மாத்துறாங்க. அதற்கப்புறம் கிடைக்க முடியாத ஒரு வாய்ப்பு இது. பள்ளிக்கூடம் கிடைக்குமா? போன காலம் யானை கட்டி இழுத்தா வருமா? நான் பேச தொடங்கின நேரத்தை இப்ப எல்லாரும் சேர்ந்து யானை கட்டி இழுக்கிறோம். நேரம் திரும்பி வரும்னு நினைக்கிறேன்? கண்டிப்பா வராது. அப்போ வராத ஒரு எனக்கு கிடைக்காத ஒரு விஷயத்த நான் உனக்கு கொடுக்குறேன். இத்தனை குழந்தைங்களும் உங்களுக்கு கிடைக்காத விஷயத்தை எனக்கு திருப்பி கொடுக்குறீங்க. இப்ப வீட்டுக்கு போன உடனே அப்பா அம்மா கிட்ட சொல்ல வேண்டிய பெரிய விஷயம், எனக்கு கிடைக்க முடியாத ஒரு கல்வியை கொடுத்துருக்கீங்க, மிகப்பெரிய பள்ளிக்கூடத்துல கொடுத்துருக்கீங்க, நல்ல சாப்பாடு கொடுத்துருக்கீங்க, அடுத்த வேளை எனக்கு உணவு இருக்கு, கூரை இருக்கு, கால்ல போடுற செருப்பு இருக்கு, அணிந்து கொள்ள ஆடை இருக்கு, பாடம் சொல்லிக் கொடுக்க ஆசிரியர் இருக்காங்க. என்னை விட செல்வந்தன் உலகத்துல யார் இருக்க முடியும்? எவ்வளவு பெரிய செல்வந்தன்னா. இதை கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றி. திருப்பி நீங்க என்ன நினைச்சு பெருமைப்படுற மாதிரி ஒண்ண உங்களுக்கு கண்டிப்பா கொடுப்பேன்னு இன்றைக்கு மாலை போய் ஒரு சத்தியம் பண்ணு. இன்னைக்கு மாலை அப்பா அம்மாவுக்கு ஒரு வாக்குறுதி கொடு. என்ன நீங்க மூலதனமா வச்சிருக்கீங்க இல்லையா? I am not an expenditure, I am an investment. நான் சொல்ற வார்த்தை உனக்கு புரியுதா? I am an investment, I am not an expenditure. அம்மா, நான் உங்க செலவில்லம்மா, உங்களுடைய மூலதனம்.